Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி வாய்ப்பு இது என் செல்லமே, உனக்கான இறுதி வாய்ப்பு இது. சாய்பாபாவின் உத்தரவு. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என் செல்லமே. நீ கேட்டதையெல்லாம் உன் சாயப்பா தரப்போகிறேன். ஆம் செல்லமே, வேலையில்லாமல் இருப்பவர் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வேலை அமைத்து தரப்போகிறேன். உன்னிடமிருந்து விலகியவர்களை ஒன்று சேர்க்கப் போகிறேன். கடன் தொல்லை, பணம் பிரச்சனையை திரு தீர்வு காண செய்யப் போகிறேன். ஆம் செல்லமே, திருமண தடையை விலக்கி சுப நிகழ்ச்சி நடத்தப் போகிறேன். நோய்வாய்ப்ப நோய்வாய்ப்பட்டவர்களை குணமடையச் செய்யப் போகிறேன். உன் வேலையில் உள்ள மன அழுத்தத்தை போக்கப் போகிறேன். உன் மீது பொறாமை கொள்பவர்களை திருத்த வழி செய்கிறேன். குழந்தை பாக்கியம் அடைய அடைய வழி செய்கிறேன் என் செல்லமே. உன் வேலையில் தங்கு தடையின்றி செயல்பட நான் நல்லதொரு வழி வகுக்கிறேன். உன்னை வாழ விடாமல் இருப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய வெகுநாள் கஷ்டங்கள், ஏன் ஆட்டிப்படைத்த பண பல பிரச்சனைகளை எல்லாம் பனிபோல் விலகும். தடைகள் அனைத்து விலகிவிடும் என் செல்லமே. இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. உனக்கென்று ஏதாவது பிரச்சனை என்றால் அதை கண்டு மனம் கலங்கக்கூடாது. முதலில் அதை தெரிந்து கொள். எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அது தூசி போல பறந்துவிடும். துன்பப்படும் போது அதை விட பெரிய மகிழ்ச்சி வரப்போகிறது என்று எண்ணிக்கொள். ஏனென்றால் உன் சாயப்பா உன்னிடத்தை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி உனக்கானது எல்லாம் வசந்த காலம்தான். அதுதான் இறுதி வாய்ப்பு என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நீ அமைதியாக இருக்க வேண்டும். யாரும் யாரை விடவும் உயர்ந்தவரும் இல்லை, ஏன் தாழ்ந்தவரும் இல்லை. இப்பொழுது உன்னுடன் இருப்பவர்கள் உன்னை தனித்து விடும்போது உறைந்து போகக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. உனக்கான காலம் வரும் வரை காத்திரு. ஏன் அவர்கள் எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ, இந்த சாயப்பா அதே இடத்தில் உன்னை உயர்த்தி வைப்பேன். கவலைப்படாதே. உன்னுடைய காத்திருப்பு என்றும் வீண் போகாது. உன்னுடைய காத்திருப்பு என்றைக்குமே வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தையும் உன் சாயப்பா ஒவ்வொரு ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன். பல நாட்களின் கஷ்டங்கள் உனக்கு பனிபோல் விலகும். இனி வரும் காலங்களில் தேவையான அளவு செல்வங்களுடன் நீ நலமுடன் இருப்பாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது ஒரு சில நாளில்தான் உன்னை விட்டு கடந்துவிடும். ஒரு சில நாளில்தான் உன்னிடம் இருக்கும். அது அடுத்த கொஞ்ச நாட்களிலே அதை எல்லாவற்றையும் விரட்டி விடுவேன். கவலைப்படாதே. ஏனென்றால் என்னுடைய ஆசீர்வாத ஆசீர்வாதம் இருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயமாக வெற்றி அடையலாம் என் செல்லமே. ஏனென்றால் எல்லா பக்கமும் உனக்கு தடைகளும் இன்னல்களும் வராமல் பாதுகாத்து தான் பாதுகாத்து கொண்டுதானே இருக்கிறேன்.
உன் சுய நம்பிக்கை அதிகரிக்க நீ என்னை மனதார நினைத்துக்கொள் சாயி சாயி என்று. என் கருணையால் நிச்சயம் வெற்றி அடைவாய். எதையும் சமாளித்து விடுவாய். உன்னால் முடியும். மனிதன் வசம் எதுவுமே இல்லை. என்னை சரணடை முதலில். உனக்கு சோதனை காலமாக இருந்தாலும் வெற்றி அடைவாய். என் அறிவுரைக்கேற்ப நடந்து கொள். உன் சாய்பாபாவின் வாக்கு நல்வாக்கு, வெற்றி, புகழ் அனைத்தும் உன்னை வந்து அடையும். தேவையில்லாமல் வருத்தப்படாதே. இதோ உனக்கான கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில்தான் உன்னுடைய நம்பிக்கையை உறுதி செய்வதற்கான உன் பொறுமையையும் சோதிக்கும்படியாக இருக்கும். இந்த நேரத்தை கடப்பதற்கு நிச்சயமாக உன் நிழலாக உன் சாயப்பா நான் இருப்பேன். விரைவில் என்னை சந்திக்கும் பேரானந்தத்தை உணர்ந்து உன்னை மகிழ்ச்சியின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். இதோ உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை ஆறாக, ஏன் பேரருவியாக, கடலாக உணரப்போகிறாய். நிச்சயம் உணர்வாய் என் செல்லமே. உன் சாயப்பா உனக்கு அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் சொல்லவும் மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. நல்லதொரு விடியலுக்காக காத்திரு. நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் கண்களிலிருந்து நீர் வழியக்கூடாது என் செல்லமே. என் மீது பாரத்தை சுமத்தி விட்டாய் அல்லவா? பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. வாழ்க்கையில் சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், தடங்கல்கள், புலம்பல்கள் ஏன் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். இவற்றையெல்லாம் நீ பெரிதாக நினைக்கவே கூடாது. அதை ஒரு பொருட்டாகவே மதிக்கக்கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவதுதான் உனக்கு நல்லது. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். என் செல்லப்பிள்ளையே, நான் சொன்னால் கேட்பாய்தானே? ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ள சிலர் உனக்கு பிரச்சனை பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடிக்கிறார்கள். அதை முதலில் தெரிந்து கொள். நல்லது எது, கெட்டது எது, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை அறிந்து கொள். வெளுத்ததெல்லாம் பால் என இருக்காதே என் செல்லமே. நல்லவர்களைப் போல் நடிக்கும் காலம் இது. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு தோல்விகளையும் வைத்து வாழ்க்கையில் தோற்றுவிட்டதாக நீ நீயாக முடிவு செய்து கற்பனை செய்து கொள்ள வேண்டாம். நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உன் விரக்தியை முதலில் தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி.
சாயி சாயி என்று எந்நேரமும் என்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் உன்னை ஏமாற்றுவேனா? நிச்சயமாக அப்படி நான் எதுவும் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். உனக்கான கஷ்டங்கள் வரும்போது உனக்கு நான் பாதுகாப்பு வளையம் போட்டு யாரும் உன்னை தொடாதவாறு, நெருங்காதவாறு, என்னுடைய அனுமதியின்றி உன்னை யாரும் தொடாதவாறு நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே. ஏனென்றால் இதுவும் கடந்து போகும். இந்த உலகத்தில் நிரந்தரம் என்பது எதுவுமே இல்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நல்லதாகவே நடக்கும், நன்றாகவே நடக்கும். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கு இந்த சாயப்பாவின் அருள் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய். நீ தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நிச்சயமாக நான் வருவேன். ஆகவே தொண்டு செய்வதில் தயக்கம் கொள்ளாதே. நிச்சயமாக உன் சாயப்பா உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கப் போகிறேன். சோர்ந்து மட்டும் போய்விடாதே என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான இறுதி வாய்ப்பு தான் இது. இது சாயப்பாவின் உத்தரவு. நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் என் செல்லப்பிள்ளையோ நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறாய். தினமும் நான் சொல்வதை கேட்டு, என் சொல்படி கேட்டு நீ எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் சாயப்பா இதை செய்யலாமா வேண்டாமா என்று என்னிடத்தில் கருத்து கேட்டுக்கொண்டுதானே செய்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் பார்த்து கொள்கிறேன். அப்படியே பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்தில் உனக்கு அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்றும் நான் உனக்கு வழிவகுத்து விடுவேன். கவலைப்படாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.